பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய புதிய தொடர் நபி அவர்கள் கற்றுத்தந்த துஆக்கள். சஹீஹ் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஆதாரபூர்வமான துஆக்கள். நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஜவாமிஉல் கலீம், அதாவது சுருக்கமான வார்த்தைகளை சொல்லுவாங்க, அதுல நிறைய அர்த்தங்கள் இருக்கும். அப்படியான ஒரு திறனை நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். நபி அவர்கள் நம்மை விட இம்மை மறுமையினுடைய நலவுகளை அறிந்தவர்களாக இருக்கிறாங்க. எனவே ஒரு முஸ்லிம் துஆ செய்வதற்கு, ஒரு முஸ்லிம் எப்போதும் துஆ செய்வதற்கு அவர் குர்ஆனில் இடம்பெறக்கூடிய துஆக்களை கற்றறிந்து அதை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதே போல இம்மை மறுமையினுடைய நலவுகளை அறிந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய துஆக்களை கற்று வாழ்க்கையில் அந்த துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்க முயற்சி செய்ய வேண்டும். மிக முக்கியமான துஆ தெரிந்து கொள்ளலாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முதல் துஆ, நம்முடைய வாழ்க்கையில நேரான பாதை, இறையச்சம், அஃபாஃப், சுய கட்டுப்பாடு. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? சுய கட்டுப்பாடு இருக்கணும், செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும் இல்லையா? செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தா தான் எங்க போனாலும் நம்ம என்ன செய்ய முடியும்? தவறுல இருந்து ஒரு பாதுகாப்பான நிலையில இருக்க முடியும். அப்ப செல்ஃப் கண்ட்ரோலை கற்றுத்தரக்கூடிய, அதே போல பிறர்கிட்ட போய் கையேந்தாம தன் நிறைவுடன், செல்வ நிறையுடன், செல்வ நிலையுடன் இருப்பதற்கான ஒரு துஆவை நபி அவர்கள் கற்றுத்தர்றாங்க. தெரிந்து கொள்ளலாமா? பாருங்க, அல்லாஹும்ம, அல்லாஹுவே. அல்லாஹும்மக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹுவே. இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக்க, அஸ்அலுக்க உன்னிடம் நான் கேட்கிறேன். இங்க கவனிங்க, பேனை விட இந்த பாடம் தான் ரொம்ப அவசியம். கவனிங்க, அஸ்அலுக்கு என்ன அர்த்தம்? உன்னிடம் நான் கேட்கிறேன். அல் ஹுதா, ஹுதாவுக்கு என்ன அர்த்தம்? நேர்வழியை கேட்கிறேன். அல்லாஹ்ட்ட கேட்கணும். நபி அவர்கள் கற்றுத்தராங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா. சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா. அல்லாஹ்வே உன்னிடம் நான் நேர்வழியை கேட்கிறேன். வத்துகா, துகா, இறை அச்சத்தை கேட்கிறேன். தக்வாவுக்கு அறிஞர்கள் அர்த்தம் சொல்லும் போது அல்லாஹ் ஏவிய காரியங்களை செயல்படுத்துதல், அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகி கொள்ளுதல். தக்வா என்றால் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், நீ ஏவிய காரியங்களை செய்யக்கூடிய நிலையை எனக்கு கொடு, நீ தடுத்த பாவமான அசிங்கமான காரியங்களை விட்டு நான் விலகி கொள்ள விலகி கொள்ளக்கூடிய நிலையை கொடு. வல் அஃபாஃப, சுய கட்டுப்பாடை எனக்கு கொடு. பத்தினித்தனமாக நான் இருக்க வேண்டும். கற்பொழுக்கம், பார்வை, மறைவிடங்களை தவறான விஷயங்களில் இருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த பண்பை, அந்த நிலையை எனக்கு கொடு. வல் அஃபாஃப், சுய கட்டுப்பாட்டை எனக்கு கொடு. வல் கினா, செல்வத்தை, தன் நிறைவை எனக்கு கொடு, உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். திரும்ப சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ கேட்கலாமா? அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த மிக சிறந்த ஒரு துஆ, அல்லாஹு மஹ்தினி வசத்திதினி. அல்லாஹும்ம என்ன அர்த்தம்? அல்லாஹுவே, இஹ்தினி தனியாக சொல்லும்போது இஹ்தினி என்று சொல்லணும். இஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டு. இஹ்தினிக்கு என்ன அர்த்தம்? எனக்கு நேர்வழி காட்டு. வசத்திதினி என்னை நேர்படுத்து. சத்திதினிக்கு என்ன அர்த்தம்? என்னை நேர்படுத்து. நான் வந்து செய்யக்கூடிய ஒரு ஒவ்வொரு காரியத்தையும் பெர்ஃபெக்டா செய்யணும். சொல்றோமா இல்லையா? அல்லாஹ்கிட்ட இதை கேட்கணும். புரியுதுங்களாமா? நிறைய பேரு அல்லாஹ்கிட்ட இந்த மாதிரியான துஆக்களை கேட்காம பெருமையோட இருக்கிறாங்க. பெருமையாளர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? நேசிக்க மாட்டான். இந்த மாதிரி துஆக்களை கற்று அல்லாஹ்ட்ட நேரான பாதையை கேட்கணும். நான் இருக்கதான் நேரான பாதை என்று பிதற்றி கொண்டு பெருமையுடன் இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டும். என்ன துஆ? அல்லாஹ் மஹதினி வசத்திதினி. சொல்லுங்க, அல்லாஹ் மஹதினி வசத்திதினி. அடிக்கடி கேட்கணும். அல்லாஹ்வே எனக்கு நேரான பாதையை காட்டு, நேரான வழியை காட்டு, என்னை நேர்படுத்து, என்னை சரிபடுத்து. அடுத்து மூன்றாவது துஆ, இதுவும் மிக முக்கியமான துஆ. அல்லாஹும்ம என்ன அர்த்தம்? அல்லாஹுவே. அல்லாஹும்மக்கு என்ன அர்த்தம்? இங்க கவனிங்கம்மா, இங்க கவனிங்க. அல்லாஹுவே முஸர்ரிஃபல் குலூப், உள்ளங்களை திருப்பக்கூடியவனே. முஸர்ரிஃப்னா என்ன அர்த்தமா? திருப்பக்கூடியவன். கல்புண்டா உள்ளம், அதனுடைய பன்மை தான் குலூப். கல்பினுடைய பன்மை என்னமா? புளுரல் குலூப். முஸர்ரிஃபல் குலூப், உள்ளங்களை திருப்புபவனே, உள்ளங்களை புரட்டுபவனே. நம்ம உள்ள மட்டும் ஒரு ஸ்டாண்டர்ட் நிலையில என்ன வச்சுங்கன்னா ஒரு காரியத்தை சரியாவே செய்ய வராது. அது செய்யலாமா, இது செய்யலாமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமான்னு ரொம்ப நம்ம டென்ஷனா நிலையாயிடும்.
அப்படி பிதற்றி கொண்டே நாமளும் இருப்போம். நபி அவர்கள் அப்படியான நிலையிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு விஷயத்தை தான் கற்றுத்தர்றாங்க. அல்லாஹும் அல்லாஹுவே, முஸர்ரிஃபல் குலூப், உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, புரட்டக்கூடியவனே, சர்ரிஃப் சர்ரிஃப் குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை நீ திருப்பி விடு, அலா தாஅதிக, உனக்கு கீழ்ப்படிந்து நடப்பதின் மீது, உனக்கு கட்டுப்பட்டு நடப்பதின் மீது எங்களுடைய உள்ளங்களை நீ திருப்பி விடு. பாக்குறோமா இல்லையா? எத்தனை பேரு தொழுதுட்டு இந்த ரமதான் மாதம் மட்டும் தொழுட்டு அடுத்து தொழாம அப்படியே ஓடி போயிருவாங்க. பாக்குறோமா இல்லையா? தொழ மாட்டாங்க. ரமதான் மாதம் முடிந்ததுடன் தொழுகைக்கு லீவு விடக்கூடிய எத்தனை நயவஞ்சகத்தனத்துடன் செயல்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாத்தவங்களை தவிர. உண்மையா இல்லையாமா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படி இருக்கக்கூடாது. ரமதானிலும் தொழ வேண்டும், ரமதான் முடிந்த பிறகும் தொழ வேண்டும். அப்ப இந்த மாதிரியான தடுமாற்ற நிலை ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த துஆவை நாம கேட்க வேண்டும். அதே போல ரமதான்ல ஓதுறோம், ரமதான்ல இதர வணக்கங்கள் செய்யறோம், அல்லாஹ்வுடைய உதவியால ரமதான் மாதம் சென்ற பிறகும் இதே போல நிலையை மேற்கொள்ள நாம அல்லாஹ்ட்ட துஆ செய்ய வேண்டும். அடுத்து மிக முக்கியமானது, ரொம்ப மிக முக்கியமானது, நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் சீர்படுத்த அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்ம என்ன அர்த்தம்? அல்லாஹுவே, அஸ்லிஹ் லீ, எனக்கு சீர்படுத்தி கொடு. அஸ்லிஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீராக்கு. லீ எனக்கு சீர்படுத்தி கொடு. தீனி என்னுடைய மார்க்கத்தை சீராக்கி கொடு. எத்தனை பேர் மார்க்கம் சரியில்லாம இருக்கிறாங்க, மார்க்கத்துல குழப்பமான நிலையில இருக்கிறாங்க, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க, மார்க்க அறிவு இல்லாத அறிவினர்களாக இருக்கிறாங்க. அந்த நிலையிலிருந்து என்னை சீராக்கு. ஏனென்றால் இந்த மார்க்கத்தை சீராக்குவது இருக்கிறதே, இந்த மார்க்கம் இருக்கிறதே, இதுதான் அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி, என்னுடைய காரியத்தினுடைய பாதுகாப்பு இதுதான். நம்முடைய காரியத்தின் பாதுகாப்பு எதுமா? மார்க்கம் தான். மார்க்கம் இல்லாம எத்தனை பேரு அறியாமையில் இருக்கிறாங்க, கால்நடையை வணங்கிட்டு இருக்கிறாங்க, மூட நம்பிக்கையில இருக்கிறாங்க, பாவம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பாக்குறோமா இல்லையா? அப்ப நம்மளை பாதுகாக்கக்கூடியது எது? பாவத்திலிருந்தும் அறியாமையிலிருந்தும் மூட பழக்கத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடியது எதுமா? தீன், மார்க்கம். எனவே என்னுடைய மார்க்கத்தை நீ சீராக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவிலிருந்து நாளைய தினத்துல பார்ப்போம். டைம் குறைவா இருக்கிறனால. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.